Hi friends, welcome to RK family vlogs. எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய
நீங்க சொல்லிருங்க happy new year.
happy new year சொல்லிருங்க.
Happy New Year.
இப்போ எங்க கிளம்பிட்டு இருக்கோம்?
Car எடுக்க.
இன்னைக்கு வந்து நியூ இயர் அன்னைக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான நாள். கார் டெலிவரி எடுக்கிறதுக்காக ஃபேமிலியா கிளம்பி ரெடியா நிக்கிறோம். அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்ட்டு வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷம் நாங்கள் வந்து போன வருஷம் ஆசைப்பட்டதை இந்த வருஷம் நியூ இயர் அன்னைக்கு வாங்குகிறோம். ஸோ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். இந்த வருஷம் நியூ இயர் வந்து இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நான் விஷ் பண்ணுறேன். எங்களுக்கு நீங்கள் விஷ் பண்ணுங்க.
ஏய், இது வாப்பா.
மொட்டை மாடியில் ஏறி நின்று பாப்பாலாம்.
நான் இங்கதான் இருக்கேன். இதான் எனக்கு தெரிஞ்சு.
இங்கே தான் பாப்பா கார் டெலிவரி எடுக்க போகிறோம்.
இந்தியா.
என்ன வேணும்? எந்த கார் வேணும்? பர்பிள். உனக்கு?
எனக்கு நான் தான் சூஸ் பண்ணுவேன். உள்ள போய்
Black colour wow, purple colour wow.
Purple colour. Wow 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 wow.
சரி வா வா, எல்லாத்தையும் ஒன்றா வா.
அப்பா என்கிட்ட கையெழுத்து வாங்குறேன்னு மேல கடனை வச்சு கார் என் பேரில் தான் எடுக்கிறோம். கயல்கிட்ட சொல்லிகிட்டே தான் கையெழுத்து போட்டேன். கார் மட்டும் என் பேரில் இல்லை பாப்பா, அதுக்காக வாங்கின கடனும் என் பேரில் தான் இருக்குது அப்படின்னு. உள்ளே போனதும் கையெழுத்து போட்டு ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு கார் டெலிவரி எடுக்கிறதுக்காக நம்ம கார்கிட்ட வந்தாச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஈக்கோ எடுக்கும் போதே எங்களுக்கு கார் வாங்குற ஐடியாவே இல்லை. ஏன்னா எங்களுக்கு பில்டிங் ஒர்க் போய்கிட்டு இருந்தது. அது முடிஞ்சதுக்கப்புறம் வேணால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசித்தோம். நாங்கள் வச்சுருக்க ஈக்கோ கூட எங்கள் நாத்தனார் மகா அவங்க பேரில் புக் பண்ணது. லாஸ்ட் மினிட்ல அவங்க இல்லை எங்களுக்கு வேணாம் நீங்கள் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. எங்களுக்கும் அந்த டைம் வந்து எங்களுக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டது. பில்டிங் ஒர்க்காக வச்சுருந்த அமௌண்ட்டை அதில் இன்வெஸ்ட் பண்ணோம். இப்போ வரைக்கும் அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஏன்னா வெஹிக்கிளோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹைக் ஆகுது.
ஃபைனலாக இப்போ வாங்க போகிற காரை ரிவீல் பண்ணியாச்சு. இப்போ எடுக்க போகிற கார் டாடா நெக்ஸான். எந்த கார் எடுக்கிறதுன்னு ரொம்ப குழப்பத்தில் இருந்தோம். உங்களில் பல பேர் வந்து நிறைய சஜஷன் கொடுத்தீங்க. நிறைய பேர் டாடா நெக்ஸான் நல்லாயிருக்கும், சேஃப்டிக்கு 5 ஸ்டார் ரேட்டிங் இருக்க கார் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க நிறைய பேர். நாங்களும் 2 கார் ஃபைனல் பண்ணி வச்சுருந்தோம், நெக்ஸானா இல்லை டொயோட்டாவா அப்படின்னு. டொயோட்டாவில் நாங்கள் பார்த்த கார் 25 லட்சம் சொன்னாங்க. அதுக்கு இனிஷியல் பேமெண்ட்டும் அதிகமாக நம்ம கொடுக்கணும், மாதம் மாதம் இஎம்ஐயும் அதிகமாக பே பண்ணுற மாதிரி வரும் அப்படின்றனால சரி இதே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார் புக் பண்ணோம். இது வந்து எங்களுக்கு 15,50,000 வந்தது. இந்த காருக்கு என்னோட நகையை அடகு வச்சு 3 லட்ச ரூபா இனிஷியல் பேமெண்ட் கொடுத்துருக்கோம். 12.5 லட்ச ரூபா வந்து லோன் போட்டிருக்கோம். இப்போ இன்னொரு கார் தேவையா அப்படின்னு கேட்டால் காருக்கான அவசியம் இருக்குது. ஏன்னா கமல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அவங்க அதிகம் வெளியே போகிறாங்க வர்றாங்க அப்படின்னும் போது தேவை அப்படின்றனால வாங்கினோம். ஈகோ ராஜேஷ் கிச்சனுக்காக வாங்கினது, அது வந்து அஃபிஷியல் யூஸ்க்காக, இது வந்து பர்சனல் யூஸ்க்காக எங்களுக்காக வாங்கின காரு. எங்கள் லைஃப்பில் நடந்த நல்லது கெட்டதுன்னு எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஹாப்பியான விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல இன்னும் ஹாப்பி எனக்கு. நியூ இயர் அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு ஒரு புது வரவு, எல்லாரும் எங்களை விஷ் பண்ணுங்க. இந்த நியூ இயர் எல்லார் லைஃப்லையும் சந்தோஷம், நிம்மதி, எல்லா செல்வங்களும் வளங்களும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் விஷ் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் லைஃப்பில் எல்லாமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். என்னால் முடியாது அப்படின்னு சொல்லாதீங்க. கண்டிப்பாக என்னால் முடியும் அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும்.
அப்படி அதே இதுல அதே இதுல.
லைட்டா லைட்டா லைட்டா
காரை பற்றின டீட்டெயில்ஸ் எது எது எங்கெங்கே இருக்குது அப்படின்றது எல்லாமே வந்து அவர் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். கமல் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. கையிலும் kanmani யும் எப்படா கார் கீயை தருவாங்க, காருக்குள்ளே ஏறி உட்காரணும், அந்த மொட்டை மாடியை திறந்து விட சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சன்ரூஃபாக கையிலும் kanmani யும் மொட்டை மாடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மொட்டை மாடி வச்ச காரு, மொட்டை மாடி வச்ச காரு அப்படின்ட்டே இருப்பாங்க.
ஆன் பண்ணாதான்ல பாப்போம்.
வண்டி ஸ்டார்ட் பண்ணலாம், போகலாம் போகலாம், ரைட் ரைடு போகலாமா?
பிலம் பிலம் போய்
கார் டெலிவரி எடுக்கிறதுக்கு நாங்கள் எல்லாருமே வந்திருந்தோம். ஈகோவில் தான் வந்தோம். கௌதமையும் கூப்பிட்டு வந்திருந்தோம். இப்போ ரிட்டன் போகும்போது கௌதம் வந்து ஈகோவை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அத்தை வந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க, புது கார் எடுத்துகிட்டு. அதனால நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா தான் வீட்டுக்கு போவோம்.
நான் சீடு வந்து என்ஜாய் பண்ணலாம்.
இது ஒண்ணுமே இல்லை ராஜி.
காரை எடுத்துகிட்டு அப்படியே பக்கத்தில் தான் அக்கா வீடு, நம்ம டீச்சர் அக்காட்ட போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வீட்டுக்கு வந்தோம். அக்கா உங்கள்கிட்ட காமிச்சிட்டு அப்படியே நாங்களும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். பாய் பாப்பா, நல்லா இருக்கா காரு? சரி பாய்.
டாடா டாடா.
சரி வரேன், பாய். கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
பாய்.
வத்தலக்குண்டு பைபாஸ் ரோட்டில் ஒரு வண்டி கருப்புசாமி கோயில் இருக்குது, அங்கே தான் வந்தோம். புது வண்டி எடுத்தாலும் இங்கே தான் பூஜை பண்ணுவாங்க. இந்த சைடு போகிற வண்டி எல்லாமே இங்கே நின்று சாமி கும்பிட்டு தான் போவாங்க. வடமதுரை கிட்டேயும் ஒரு வண்டி கருப்புசாமி கோயில் இருக்குது. இந்த கோயில் எங்களுக்கு பக்கம் அப்படின்றனால இந்த கோயிலுக்கு வந்தோம்.
ஆ
டயட்டு டயட்டுன்ட்டு
இவ்வளோதான்.
சாப்பிடு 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 சாப்பிடு.
இது சாப்பிடக்கூடாதா?
kanmani க்குதான்
ம் ம்.
எப்படா கொடுப்பாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி சாப்பிட்றா.
எங்க
விழுந்துராத.
இங்க கூக்குது.
செம்மையா இருக்கு. இரு.
நல்லா புடிச்சு நில்லு.
அப்படியே தமக்கடியே விழுந்துறாத.
ஏய் வாய வீடு.
கூப்பிடலாமா? பெருமா.
போதும் போதும் போதும், சட்டரை இருக்க வேணும்ல.
போதும் போதும்.
மதியம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். கையில் ஈவினிங் வந்து எனக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி கோடெலாம் போட்டு தாங்கப்பா அப்படின்னு சொன்னால் கமல் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. கையில் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ண சொல்லிவிட்டு நானும் கமலும் வெளியில் கிளம்பிட்டோம்.
இப்போ எங்கே போகிறோம்?
இப்போ எங்கே போகிறோம்? பண்ணப்பட்டிக்கு போகிறோம்.
பீத்திக்கு போகிறோம்.
நேற்று இவன்ட்ட சொன்னேன், ரித்வின்ட்ட கார் எடுக்க போகிறோம்டா அப்படின்னு சொன்னதுக்கு அவன் கையில் ஒரு ஜூஸ் பாட்டில் வச்சுருந்தான். எனக்கு குடுறா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை நான் தரமாட்டேன் போ அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டே இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு நான் அத்தை நாளைக்கு கார் எடுக்க போறேன் சாமி அப்படின்னு சொன்னேன். சரித்த அப்படின்னா, நான் நாளைக்கு உன்னை வந்து கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியா அத்தை, சரி இந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஜூஸ் கொடுத்தான். அதனால பணப்பட்டில் ரித்வினை காமிச்சிட்டு அப்படியே அங்கே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஒட்டன்சத்திரம் போகணும். காய் வாங்கணும், வெஜிடபிள்ஸ் வாங்கணும், ஃப்ரூட்ஸ் வாங்கணும்.
டயட் ஆரம்பிச்சாச்சு.
ஆமாம்,
டயட்டில் ராஜதி டயட்டில் இருந்தால் தான் நம்ம வீட்டில்
எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்கும்.
காய்கறி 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 நல்ல காய்கறியாக சாப்பிடுவோம்.
ஆமாம், டயட்டுன்னு அந்த அந்த ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறேன், நான் சேலஞ்ச் போடுறேன் அப்படின்னா தான் வந்து எனக்கே ஒரு ஃபோக்கஸ் கிடைக்குது.
ஆமாம், எல்லாருமே நல்லா சாப்பிடுவோம், நல்ல ஆரோக்கியமாக சாப்பிடுவோம்.
ஆமாம், புதுசாக கார் எடுத்து ஓட்டி பழக போகிற மொதல் ஆள் நானாக தான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி, இல்லை பரவாயில்ல, வா ஓட்டி பார்த்துருவோம்.
கமல் வேணாம் கமல், புது கார் கமல்.
It's okay Raji, மொதல் நாளே கை வை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கார் தானே, பார்த்துக்கலாம். இறங்கு, கீழே இறங்கு,
எனக்கு தெரியாது கமல்.
நான் சொல்லித்தரேன், வா இறங்கு, கீழே இறங்கு. ஃபஸ்ட்டு என்ன சீட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டியா? ஓகே, ஹேண்ட்பேக் ரிமூவ் பண்ணு, சீட் பெல்ட்டு போடு, இல்லைன்னா கத்தும்.
பெல்ட் போடணும்.
ஓகே, இது
எது பிரேக்கு?
இங்கே ராஜதி ரெண்டே ரெண்டு தான் இருக்குது.
இது பிரேக்கு, இது பிரேக்கு.
எக்ஸல் ஓட்டுவோம் இல்லையா, இதில் கிளச்சு கிடையாது. ஆமாம், பிரேக்கு ஆக்சிலேட்டரு, அந்த ஒரு காலை மட்டும் வச்சுக்க. ஒரு பிரேக் எடுத்து, ஐ மீன் ஆக்சிலேட்டர் கொடுத்தா போகும், பிரேக் அனுப்புனா நிப்பாட்டும், அவ்வளோதான்.
இப்போ நியூட்ரல்ல இருக்கு.
நியூட்ரலில் இருக்குது.
இல்ல மேனுவல்ல இருக்கு.
ஃபஸ்ட்டு மேனே இல்லை,
இப்போதான் நியூட்ரல்ல இருக்கு.
ஆட்டோவில் இருக்கா? சரி ஓகே, சரி ஓகே, ஒன்று ரைட்டு கரெக்ட். இது ஃபஸ்ட்டு இதை நிப்பாட்டு, எடுத்து விடு. ஹேண்ட் பிரேக் எடுத்து விடு.
பிரேக் பிடிச்சிட்டு
பிரேக்கை பிடிச்சிக்க. அந்த இந்த இந்த காலை எடு. இந்த காலை போகவே கூடாது, இந்த காலை போகவே கூடாது. ஆ
அடிக்கிறானே அடிக்கிறானே.
அந்த காலை பக்கத்தில் வச்சுக்க, கீழே கொண்டு வந்துரு. அந்த காலுக்கு வேலையே கிடையாது. இந்த கால் அங்கே போகவே கூடாது.
ஓகே,
ஹேண்ட் பிரேக் எடுத்து விடு.
பிரேக்கை பிடிச்சிட்டு
பிரேக்கை பிடிச்சிக்கிட்டு ஹேண்ட் பிரேக் எடுத்து விடு. ஆ ஓகே. ஸோ இப்போ நியூட்ரலில் இருக்குது, கீழே கொண்டு வா.
நியூட்ரல்ல இருக்கு. கீழேயா மேலையா?
கீழே மேலே போனால் ரிவர்ஸு. இப்போ எடுத்துகிட்டு இப்போ ஒன்றுமே பண்ண வேணாம். நீ அந்த காலை எடுத்தால் வண்டி போகும். காலை எடு, வண்டி போகும். அவ்வளோதான்.
ஓ my God,
accelerator car வச்சா வேகமாக போகும். முன்னாடி கார் வருது, அதனால்
நான் பிரேக் போட்டு நின்றுக்கிறேன்.
மெதுவாக மெதுவாக பண்ணணும்.
ஓகே ஓகே,
ஓகேவா? பிரேக்கை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக அனுபவ அவங்க வாங்க.
இல்ல இது இது எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. அவன் ஃபர்ஸ்ட் போட்டோம், அப்புறமா நம்ம போலாம்.
அவங்க இப்போ புழுதியை கிளப்பிட்டு வராங்க. இந்த ரோடுக்கு, இந்த ரோட்டில் வந்து ஃபுல் டிராஃபிக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பழகணும்.
அவன் போட்டோம். ராஜாத்தி ஓட்டி பழகுறேன்.
ஆமாம், இல்லை இப்படி கூட வச்சுக்குவேன், இந்த 100 டேஸ் சேலஞ்சு முடியுங்களாடி ராஜித்தி ஓட்டி பழகணும்.
டே ஒன்லயே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சூப்பர்.
சூப்பர்.
எடு இப்போ ஆக்சிலேட்டரில். அவ்வளோதான். ஆக்சிலேட்டர் அமுக்கு போகும். அவ்வளோதான், போய்கிட்டே இரு. இப்போ வண்டியை நிப்பாட்டணும்னா எப்படி நிப்பாட்டுவேன்?
நான் ஸ்பீடை குறைச்சிட்டு அப்படியே மெதுவாக நிப்பாட்டிட்டு நியூட்ரலில் போட்டுட்டு ஹேண்ட் பிரேக்கு,
அவ்வளோதான். that's it. அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சூப்பர்.
ராஜாத்தி ஓட்டி பழகிட்டேன்.
இப்போ பண்ண முடிய வரைக்கும் நீ எப்போ பார்க்கலாம்.
ஐயோ வேணாம், அந்த ரோடு வரைக்கும் வேணாம் போகிறேன்.
சரி, இறக்கி விடு. எடு. ஆக்சிலேட்டர் கொடு. இந்த பக்கம் ரொம்ப தள்ளி போகிறேன், ஸோ ஒட்டி வா.
இந்த பக்கமா?
ரோட்டை ஒட்டி வா, இந்த பக்கம் ஒட்டி வா. நீ பார்த்துக்க வேண்டிய ஒன்றே ஒன்று அப்படின்னா ஸ்டியரிங் கண்ட்ரோல். அவ்வளோதான், போய்கிட்டே இரு. சூப்பர். அது பழக பழக தான் சென்டரில்.
ஆறுனா ஐயோ அடிக்கல, ஐயோ ஆறு அடிக்கல.
நான் சென்டரில் அமுக்கு என்ன இவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டு அமுக்குற மாதிரி இருக்கு யாருன்னு. இப்படி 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 பாம்பு மாதிரி போகிற, நேராக போ. இந்தா அங்கே இந்த மூலைக்கு போகிற.
இப்படிதான் திருப்புறேன்.
லேசாக திருப்பினாலே அப்படி போகும். ஸோ நீ தொடர்ந்து திருப்பிக்கிட்டே இருக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் எப்படி போகுதுங்கிறத வச்சு. நைஸ். ஓகேவா? இப்போ திருப்பி அந்த பக்கம் மூளைக்கு போகிறேன். நீ இந்த பக்கம் தான் லைன் அப்படின்னா இதை நீ ஒட்டியே வரணும். ஓகேவா? 45ல் போகிற. கான்ஃபிடென்ட்டாக இருக்கா?
ஓகே.
ஓட்ட ஓட்ட தான் ரஜிதி கான்ஃபிடென்ட் வரும். ஓட்டலைன்னா அது அப்படியே மறந்து போயிடும். இதுவும் மற்ற இது மாதிரி தான்.
இல்ல இது எனக்கு டிவிஎஸ் ஓட்டுற மாதிரி இருக்கு.
அவ்வளோதான்.
ஓட்டின மாதிரி தான் இருக்கு.
உனக்கு நீ கியரை பற்றி கவலை பண்ணணும்னு அவசியமே கிடையாது. உனக்கு கிளச்சு அந்த பிரச்சனை கிடையாது. வண்டி ஆஃப் ஆகாது.
ம்
ஆக்சிலேட்டரு பிரேக்கு அவ்வளோதான்.
ம்
ஆக்சிலேட்டர் கொடுத்தா வண்டி போகும், பிரேக் அமுக்குனா வண்டி நிப்பாட்டும்.
ம்
That's it. Reverse போகிறதுக்கு கேமரா இருக்குது.
ம் ம்
ஸ்டேரிங் கண்ட்ரோல் மட்டும் நம்ம பார்த்துக்கணும். ஸ்டேரிங் கண்ட்ரோல் நீ ஓட்ட ஓட்ட வந்துட்டு ஓட்டு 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 போ, ப்ளஸ் பண்ணுங்க. ஆக்சிலேட்டர் கொடு.
இல்லை, எனக்கு கொஞ்சம் அந்த வேகமாக போன மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு 48 கிராஸ் பண்ணவும்.
ஆ, 40லேயே மேனேஜ் பண்ணு, மெயின்டைன் பண்ணு கொஞ்சம் நாளைக்கு. ஆ, ஓகேவா? கான்ஃபிடண்ட்டாக இருக்கா?
ம் ம்
ஆ, போ போ போ. ஆ, அந்த மண்மேடை தாண்டி நிப்பாட்டு.
ஓகே.
இந்த பக்கம் வளைச்சு அங்கிட்டு அதை தாண்டி போய் நிப்பாட்டு பார்க்கலாம். பிரேக்கை பிடி, ஸ்பீடை குறைக்கணும்ல. நிப்பாட்ட போகிறேன்னா பிரேக்கை பிடிக்கணும்ல. ஆ, ஸ்மூத்தாக நிப்பாட்டு பார்க்கலாம், குலுங்காமல்.
அழுங்காம குலுங்காம.
That's it. Super. End of road. Road முடிஞ்சு.
ஆமா, இதுக்கப்புறம் நான் போய் கீழே தான் இறங்கணும். அதனால நீ ஓட்டு, நான் இப்படியே டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஓட்டி பழகிக்கிறேன்.
ம் ம்.
பால் ரப்பரு பிஞ்சு போச்சு.
வாடா வாடா.
அவங்க பாப்பா பிச்சிருச்சா, அதுக்கு ஒரே அழுக.
அப்படியா?
என்னதே செய்யறது? உன்னை பால் ரப்பர்னு மறக்க மாட்டேங்கிறேன். போ.
ரித்துவினே, ரித்துக்குட்டி, யா சாமி,
பால.
யா சாமி பிச்சை.
ஐயோ, லவ்வரை பிடிச்சிட்டாளா?
ஐயோ, சரி அடிச்சுக்கலாம். சரி, அத்தை உனக்கு வேற பால் டப்பா வாங்கி தரேன்.
சரி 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 சரி, டென்ஷன் ஆகாது, டென்ஷன் ஆகாது.
சரி, நீ அழுகாத. நம்ம போய் கார் பார்க்கலாமா? புது கார் பார்க்கலாமா? போலாமா?
உடனே அலைய நின்றுச்சு.
வா போலாம், வா போலாம், வா போலாம்.
மணி டியூட்டிக்கா?
ஆ, மணிக்கு போயிட்டு அப்படி எங்க அவளுக?
அவளுக்கு வீட்டில் இருக்காளுங்க.
ஆ
நாங்கள் அப்படியே ஒட்டன்சத்திரம் போனோம்.
ஆ
அது ப்ராஜெக்ட் வேற பண்ணிட்டு இருந்துச்சா, அதனால விட்டுட்டு வந்துட்டோம்.
ம், நாளைக்கு ஸ்கூலா?
ஆமா, உங்களுக்கு நாளைக்கு ஸ்கூல் தானே சாமி?
போய் காரை பாரு சாமி, போடு சாமி. நான் வரேன்.
எப்படி நிற்குது அத்தை காரு? மாலை போட்டிருக்குதா? ம், போய் தாத்தாட்ட காமிச்சிட்டு வரலாமா?
போய் பக்கத்தில் பார்த்துட்டு ஓடு.
ரவுண்ட் போகலாமா? ம்,
போயிட்டு வாங்க, போகிற வரைக்கும் போயிட்டு வாங்க.
ம், ராஜி அத்தை ஓட்டோம்.
ஆ ஆ, அப்போ ஓட்டு.
நான் ஓட்டுனேன் வரும்போது. ம் ம், ஓட்டுறேன்.
ஆ, அத்தை ஓட்டுச்சோமாடா.
நடங்க நடங்க, போய் பார்த்துட்டு வா.
வாங்க போகலாம், வாங்க வாங்க.
பா, நான் இப்படியே வரட்டேன்.
வா,
போ, போங்க
ஆ,
ஏற்றி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். உட்காரு.
போ, போங்க. அப்பா அப்பா கூட்டு போ. ஏன் நான் வந்துக்கிட்டு இருக்கீங்க?
வண்டி கட்டினா என்ன?
வந்து தலையில துணி கட்டிருக்கே.
பரவாயில்ல பரவாயில்ல, வாங்க. மாமா வந்தா மாமா அங்கே உட்காருது.
ஏன் இங்க அந்த பையன்?
எங்க அப்பா வரும்போது எங்க அம்மாவை பின்னாடி இழுத்துக்கலாம்.
ஆ,
அதுக்கு இங்கேயே ஃப்ரீயாக குறைச்சிக்கலாம். இங்கேயே பின்னாடி குறைச்சிருக்கலாம்.
அப்படியா?
ஆமா.
பரவாயில்ல.
கூப்பிடு அவரை பின்னாடி வேணா உட்காரு.
ஏறு நில்லு, ஏறு நில்லு, ஏறு நில்லு.
எப்பா அது பாரு ஒரு ஆசைய.
ரித்துவினு எந்திரிச்சு நில்லு, எந்திரிச்சு நில்லு, எந்திரிச்சு நில்லு.
பயம்.
நல்லா
ஏ அத்தை பிடிச்சிருக்கேன், ஜாலியா இருக்கா?
நில்லுங்க, ஜாலியா இருக்கா?
kanmani இருந்திருக்கணும் இப்ப.
வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆமா, சண்டை வந்திருக்கும்.
அம்மா, அப்பா, மீனா, ரித்துவின்னு பாப்பா எல்லாரையும் கூப்பிட்டு அப்படியே அங்கே இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அப்பா கோயிலுக்கெலாம் எடுத்துகிட்டு போய் பூஜைலாம் போட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்டார். போயிட்டு வந்தாச்சுப்பா அப்படின்னு சொன்னேன். அம்மா இங்கேருந்து சாமி கும்பிட்டு திண்ணூறுலாம் எடுத்து எல்லா சக்கரத்துக்கும் போட்டு விட்டாங்க.
நீ பண்ண வேலை இப்ப அவன் போய் ஓரியாட போறான். அவனுக்கு என்னது சொல்ல?
அடிச்சானா சாமி அண்ணே?
அடிக்க இது குசி ஆயிடுச்சு. அவன் அழுகிறத பார்த்துட்டு நல்லா அழுடா நல்லா அழுடா அவன் பண்றதை பார்த்துட்டு இது சிரிக்குது.
இந்தா அண்ணே அடிச்சானா உன்ன? பாப்பா
அடிக்கலாம் இல்ல.
அண்ணா அடிச்சானா?
போலாமா?
எப்படி அடிச்சான் அண்ணா? எப்படி அடிச்சான்?
அவர் உள்ள இருந்தே வாங்கிட்டு வந்துட்டாரு.
எப்படி அடிச்சான் அண்ணே உன்ன?
ம்.
முந்தி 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 கொண்டு
ஆ,
போட்டேன்.
திறந்துச்சா? ஆ, வா வா.
அப்பாவை அவர் கடையில் இறக்கி விட்டா அம்மாவையும் மீனாவையும் வீட்டு முன்னாடியே இறக்கி விட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எனக்கு ஒட்டஞ்சத்திரத்தில் போய் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்க வேண்டிய வேலை இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு நாங்களும் நைட் டின்னர் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். பிள்ளைங்களுக்கு நைட் டின்னருக்கு தோசை வாங்கிட்டு வந்தேன். அதை தட்டில் போட்டு கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க சாப்பிட்றதுக்குள்ளே நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சிடலாமே அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்ருக்கேன். அவ்வளோதான், இந்த vlog இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறேன். இந்த வரைக்கும் பாய்.